ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் புதிய ஆத்திச்சூடியில் இன்று பன்னிரெண்டாவது ஆத்திச்சூடி, ஔடதம் குறை. ஔடதம்னா என்னது? மருந்து, மெடிசின்ஸ். மெடிசின்ஸே நிறைய இல்லாமல் மெடிசின்ஸை குறைச்சி நாம் எப்படி ஆரோக்கியமான உணவையே சாப்பிடணும், இதைத்தான் மகாகவி அழகாக ஔடதம் குறை அப்படின்னு சொல்றார். தேவைன்னா மட்டும் நம்ம மெடிசின்ஸ் சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? ஷர்மிளான்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவன் ஸ்கூலுக்கு போகிறதுக்காக அவ அம்மா சாப்பாடு கட்டி கொடுப்பாங்க. காலையில் டிஃபன், மத்தியானம் லஞ்சு, சாயந்தரத்துக்கு ஸ்நாக்ஸு எல்லாம் கையில் கட்டி கொடுத்துருவாங்க. ஆனால் இவ என்ன தெரியுமா பண்ணுவா? ஸ்கூலில் போய் ஒழுங்காவே சாப்பிட மாட்டான். மிஸ்ஸு சொன்னா கூட கேட்க மாட்டான். அப்படி இருக்கும்போது அடிக்கடி ஜுரம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி ஜுரம் வரும்போது டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போனா டாக்டர் என்ன தெரியுமா சொன்னாரு? பாப்பா, நீ என்ன ஒழுங்கா சாப்பாடே சாப்பிட்றது இல்லையா? நீ அம்மா கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட்றது இல்லையா? நீ பழங்கள், காய்கறிகள், கீரை வகைகள் இது எல்லாம் சாப்பிடணும், சாப்பிடலையா நீ அப்படின்னு டாக்டர் கேட்குறாரு. ஷர்மிளா பேந்த பேந்த முழிக்கிறா. ஏன்னா அவ தான் ஒழுங்கான சாப்பாடையே சாப்பிட்றது கிடையாது. அதனால அடிக்கடி மருந்து மாத்திரை மருந்து மாத்திரை இப்படியே ஆஸ்பத்திரி வீடு ஆஸ்பத்திரி வீடுன்னு அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. டாக்டர் இப்படி சொன்னப்புறம்தான் அவளுக்கு கொஞ்சமானும் மண்டையில உரைக்குது. அப்புறம் என்ன பண்ணா, அம்மா கொடுத்த சாப்பாடை ஸ்கூல்ல போய் ஒழுங்கா சாப்பிட்டா. மிஸ் சொன்னபடி கேட்டு மத்தியானம் லஞ்ச் ஒழுங்கா சாப்பிட்டா. என்ன தெரியுமா, சாயந்தரம் அழகா காய்கறிகள், ஃப்ரூட் சாலட், இப்படி பயறு, சுண்டல் இல்லையா சுண்டல், இது இப்படி அவ சாப்பிட ஆரம்பிச்சப்புறம் அவளுக்கு உடம்பு ரொம்ப நல்லா ஆயிடுச்சு. குழந்தைகளே, நீங்களும் மருந்து மாத்திரைகளை நிறைய சாப்பிடாம ஆரோக்கியமான உணவு வகைகளை சாப்பிடணும். காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள், பயறுகள் இப்படின்னு நீங்களும் சாப்பிட்டு மருந்தை குறைத்து உணவை பெருக்க வேண்டும். இதைத்தான் மகாகவி தனது பன்னெண்டாவது ஆத்திச்சூடியில் ஔடதம் குறை அப்படின்னு சொல்றார். அடுத்தது நாம பதிமூணாவது புதிய ஆத்திச்சூடி பார்க்க போறோம். கற்றது ஒழுகு. நாளைக்கு பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.